பல வருடங்களுக்கு முன்பாக இங்கே வந்து ஒரு மீட்டிங் நடத்தி, ஸோ மீட்டிங் நடத்தி முடிச்சிட்டோம், ஒரு ப்ரேயர் பண்ணோம் இதே பலிபீடத்தில். அப்போது அப்பா வந்தாங்க, ஃபாதர் அப்பா வந்தாங்க. வந்தோடனே அந்த மீட்டிங் முடிச்சுட்டு நான் கிளம்பும்போது எனக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் முழங்கால் படிட்டேன். உடனே என்னுடைய தோளை அவங்க தட்டினாங்க பலமா, அப்படியே ஜெபம் பண்ணிட்டேன். தோளை தட்டி அவங்க ஒரு கோரஸ் சொன்னாங்க, கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுவேன், கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுவேன். ஸோ அப்படி ஒரு டைம் இல்லை, நிறைய டைம் அப்படியே தோளை தட்டி தட்டி பலமா தட்டி சொல்லிட்டே இருந்தாங்க. எனக்கு அவங்க ஜெபம் பண்ணது என்ன புரிஞ்சோ தெரியல, இது எனக்கு புரிஞ்சிச்சு, கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளும். உடனே நான் அதை பிடிச்சிட்டேன். சார், ஒரு பரிசுத்தவானுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு, நம்ம விட்டுறக்கூடாது, நமக்கு கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளணும். அன்னையிலிருந்து நிறைய பாட்டு பாட ஆரம்பிச்சேன். இந்த மாதிரி நிறைய பாட்டு அஞ்சாயிரம் டைம் நாலாயிரம் டைம் அந்த மாதிரி நான் பாடுறது நிறைய இருக்குது. ஒரு டைம் சமீபத்தில் சர்ச்சுக்கு ஒரு பெரிய தேவை, அந்த பெரிய தேவைக்காக எதுவுமே ரெடி ஆகல. என்ன நிறைய திட்டிட்டாங்க. அந்த பணம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, கொடுக்க முடியல, சொன்ன டேட்டு கொடுக்க முடியல, பயங்கரமா திட்டிட்டாங்க. மனசே அப்படியே ரொம்ப உடஞ்சு போயிருச்சு. உடனே அவங்கள்ட்ட விட்டு வெளியே வரும்போது இந்த பாட்டை தான் பாடுறேன், கண்ணீரோட பாடுறேன். தேவனே சேனைகளின் தேவனே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, திருப்பி கொள்ளும் எங்களை, மறைக்காதிருமுகத்தை, ரட்சியும் உம் ஜனத்தை, திரும்பி வாரும் வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரும், திரும்பி வாரும் வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரும். என் தலைமையிலேயே கையை வச்சு இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். யாருமே இல்ல ஆண்டவரே, இவ்வளோ பெரிய தேவை நான் எப்படி சந்திக்க போறேன், யார் எனக்கு தரப்போறா, என்ன பண்ண போறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல. அவங்க பயங்கரமா சவால் விட்டு இன்ன டேட்டுன்னு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்டுக்குள்ள நீ தரல அப்படின்னு சொன்னா பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டாங்க. அப்படியே பாடிட்டே வந்து பலிபீடத்துல வந்து முழங்கால் பாடிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி முழங்கால நின்று இந்த பாட்டை அப்படியே அழுதுட்டே அழுதுட்டே திரும்ப திரும்ப தேவனே சேனைகள் அப்படி பாடிட்டே பாடிட்டே அப்படியே முடிச்சுட்டு அப்படியே ஜெபம் பண்ணி உட்கார்றேன். என் ஃபோனை அட்டன் ஆன் பண்றேன். ஆன் பண்ணி ஃபர்ஸ்ட் கால், முதல் கால் நான் அட்டன் பண்றேன். அவங்க அந்த எதிர்முனையிலிருந்து பேசின அந்த நபர் என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுக்கு எவ்வளவு தேவை இருக்குதோ அந்த தேவையை சந்திக்கிறதுக்கு நான் முன்னாடி வர்றேன். அவ்வளவுதான் சார், ஆண்டவருடைய அசி அதிசயத்தை. ஆமேன். அப்போ எனக்கே செஞ்சிருக்க ஆண்டவர் உங்களுக்கு செய்ய முடியுமா? சத்தமா சொல்லுங்க. சோ உங்களுக்கு முன்னாடி விழுந்து போனவங்களை பாத்திரக்கூடாது.
விழுந்து போனவங்களை பாத்திரக்கூடாது, எழும்பாதவங்களை பாத்திரக்கூடாது, நிற்காதவங்களை பாத்திரக்கூடாது, சாதிக்காதவங்களை பாத்திரக்கூடாது. ஒண்ணுமே இல்லாம ஒரு குடிகாரருடைய மகனா பிறந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்து நடத்துகிற ஒரு கர்த்தருடைய கரத்தை பிடிச்சு நிக்கிற சாட்சி உள்ளவங்களை தான் உங்க கண்ணு பார்க்கணும். அப்பதான் எப்படி வரும் அப்படின்னா, இல்ல என் தேவன் நீதி உள்ளவர், என் தேவன் பராக்கிரமசாலி, என் தேவன் அதிசயமானவர், என் தேவன் எனக்காக யாவையும். இப்போல இருந்து உங்க கண்ணு யாரை பார்க்கணும் அப்படின்னா, இவங்களை கொண்டே செய்ய முடியுமானால் என்னை கொண்டு சொல்லுங்க, என்ன கொண்டு. ஆடுகளுக்கு பின்னாடி போயிட்டு இருந்த ஒரு மனுஷனை அரசனாக்க முடியும்னா, பிச்சைக்காரியா வந்து ஒரு ஒரு வயல்வெளியில பொறுக்குன ஒரு மனுஷிய அந்த வயல் நிலத்துக்கே சொந்தக்காரியா மாத்துறதுக்கு முடியும்னா, அது நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தரால தான் முடியும். அவர் நினைச்சாருன்னா நல்ல கைகளை மேல தட்டி, இந்த ஜெபத்துல கைகளை தட்டி கொண்டிருக்கிற உங்களை உன் சத்துருக்கு முன்னாடி உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை கர்த்தர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். உங்களை பார்க்கிறவங்க ஆச்சரியப்படுற அளவிற்கு, ஆச்சரியப்படுற அளவிற்கு எஸ் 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 இயேசுவே கைகளை தட்டி சத்தமாய் எஸ் பிரைஸ் பிரைஸ். முடியும் முடியும் முடியும். உங்களை தூக்கி எடுக்க முடியும், உங்களை அலங்கரிக்க முடியும், என்ன மகிமைப்படுத்த முடியும், என் தலையை நிமிர பண்ண முடியும், என் கைகளை பலப்படுத்த முடியும், என் கைகளை பலப்படுத்த முடியும், என் கைகளை பலப்படுத்த முடியும், என் கைகளை பலப்படுத்த முடியும். இந்த முழு உலகத்திற்கும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சுமந்து கொள்றதற்கு ஆண்டவர் படிப்பிக்கணும்னு நினைச்ச பன்னெண்டு பேரையும் எக்ஸாம் வச்சு, டெஸ்ட் வச்சு, இல்லைன்னா பெரிய பரீட்சையை வச்சு தெரிந்து கொள்ளாம அவங்களா போய் மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்களையும் அலைஞ்சிட்டு இருந்தவங்களையும் தன்னுடைய அன்பின் வார்த்தையினாலே இழுத்து லட்சக்கணக்கான பேரை சந்திக்கிறதுக்கு தெரிந்து கொண்டவர் தான் கர்த்தர். தெரிந்து கொண்டவர் தான் கர்த்தர். அவர் எந்த இன்டர்வியூமே அவங்களுக்கு வைக்கவே இல்லை, வைக்கவே இல்லை. அவரிடத்துல ஊழியத்தை செய்ய வந்தவங்க நிறைய பேரு நானா என்னையா எப்படி முடியாது அப்படின்னு சொன்னவங்களையும் அவர் சொல்லும் போது சொன்னாரு, நீ மீனை தான் பிடிச்சிட்டு இருக்கிற, நீ மீனை பிடிக்கிறத விட்டுட்டு வா, உன்னை மனுஷங்களை பிடிக்கிறவங்களா மாத்துவேன்னு. இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமானது எதை வேணாலும் பிடிச்சிடலாம், மனுஷங்களை பிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த வேலையை அவ்வளோ சீக்கிரமா செய்ய முடியாது. ஆனா அந்த வேலைக்காக ஆண்டவர் செலக்ட் பண்ணவங்க கல்வி அறிஞ்சவங்க கிடையாது. அவங்க கல்வி அறியாதவர்களாய் இருந்தும் அவங்க பேசுற பேச்சை கேட்டு ஆச்சரியப்படுற ஒரு கூட்டம் இருந்துச்சாமா.
ஆமேன். நாசரேத்திலிருந்து ஒரு நன்மை வரக்கூடுமோ அப்படின்னு பைபிள் சொல்லுது. நாசரேத்திலிருந்து அவ்வளோ பெரிய நன்மை சீக்கிரமா வராது. ஆனா அங்கேயே கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷம் இருபத்தி ஏழு வருஷம் கர்த்தர் வாழ்ந்து அந்த நாசரேத்திலிருந்து வந்த நசரேனாகிய இயேசுன்னு நமக்கு முன்னாடி இப்ப நிற்கிற கர்த்தர் சொல்றாரு, உன்னை அந்த குடும்பத்திலிருந்து கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார், அந்த வம்சத்திலிருந்து தெரிந்தெடுத்திருக்கிறார், அந்த ஜன கூட்டத்திலிருந்து தெரிந்தெடுத்திருக்கிறார். நீ முக்கியமான ஆளு, நீ முக்கியமான ஆளு. இந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தரா, இந்த வம்சத்திலிருந்து ஒருத்தரா, இந்த தெருவிலிருந்து ஒருத்தரா, இந்த சர்ச்சிலிருந்து ஒருத்தரா அப்படின்னு உங்களை பற்றி பேசுகிற ஒரு நாள். நம்புறவங்க கைகளை மேல தட்டி ஆமேன்னு சொல்லி சொல்லுங்க, நம்புறேன் முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு. ஓ ஹல்லேலூயா. அந்த சாபமான ஆணி வேற கத்தரிப்ப புடுங்குறாரு. அந்த சாபமான குடும்ப சாபத்தை கத்தரிப்ப புடுங்குறாரு. அந்த கெட்ட பழக்கத்தை கத்தரிப்ப புடுங்கி தள்ளுறாரு. லத்தரல சேரம் தனோரா லேத்தரலாம் தனரோ கதலேரா. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.